ஒரே ஒரு கேள்வி சங்கர் கேட்கிறேன்.
வைக்கலாமா? கேளுங்க கேளுங்க சார், கேளுங்க சார்.
இந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த நம்பிக்கை விதைகள்னு சிக்காகோலேருந்து நாங்கள் ஃபார்மர்ஸ்க்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஆரம்பிச்சிருக்கோம் ஒரு அமைப்பு. இந்த மாதிரி ஆல்ரெடி விழிப்புணர்வு ஏற்படுத்தி நிறைய பேர் உங்களை மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
எங்களால் ஏதாவது பண்ண முடியுமா? நாங்கள் வந்து ஏதாவது இதுக்கு உறுதுணையாக இருக்க முடியுமா? இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு?
வாழ்த்து. இதை தான் நான் கோரிக்கையா வைக்கணும்னு நினைச்சேங்க. இப்போ கேட்டீங்க பார்த்தீங்களா, கோரிக்கை உங்களால வந்து ஒரு நல்ல தரமான மார்க்கெட் கொடுக்க முடியுமா?
அடுத்து எல்லாரும் வந்து 100.
நண்பர்களே, அதாவது கேள்வி
அது பெரிய ஆமாங்க. உங்ககிட்ட வந்து கேபிட்டல் வசதி இருக்கு, இங்க இருக்கவங்ககிட்ட அது கிடையாதுங்க. நீங்க வந்து ஒரு 10-15 பேர் சேர்ந்து சே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஐ மீன் ரிலையன்ஸ் வந்து ஒரு இது போட்டு கிரீன்ஸ் போட்டிருக்காங்களா, அந்த மாதிரி ஏன் நீங்க ஒரு அமைப்பு இயற்கை விவசாயத்துக்கு அமைப்பு ஏற்படுத்தக்கூடாது? நல்ல ரிலையபிள் உண்மையான மக்களை யாராவது ஒருத்தர் தேர்ந்தெடுத்து ஒரு குரூப்பை வச்சு தனி மனுஷன் தராதீங்க, ஒரு குரூப் வைங்க. அவங்க ஒருத்தர் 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 கண்ட்ரோல் ஆகிற மாதிரி, எப்படி டபுள் அக்கௌண்டிங் சிஸ்டம் மாதிரி ஒருத்தருடைய செக்கை வந்து இன்னொருத்தர் செக் பண்ற மாதிரி, அந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் அமைப்பு நீங்க அமைச்சு கொடுத்தீங்கன்னா உண்மையிலேயே பெரிய உதவியா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களாம் செய்ய முடியும், நீங்களாம் மனசு வச்சுன்னு செய்ய முடியும். ஆனா வந்து ப்ராப்பர் பர்சன் போய் சேர்த்த மாதிரி பாருங்க. இது பேர் வாங்குறதுக்காக அலையிற ஆளுங்கிட்ட கொடுத்தீங்கன்னா டோட்டலா வந்து அது அழிஞ்சு போயிடும். நல்ல மார்க்கெட்டிங் செட்டப் வந்து உங்களால் அமைச்சு தர முடியும், இங்க இருக்க விளைபொருள் வந்து வித்து தர முடியும் அப்படின்னு ஒரு இது நிலைமை ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் நன்றியோட இருப்போம்.
நன்றி. அது ஒட்டிய ஒரு சின்ன கருத்துங்க ஐயா. சங்கர், அருமையான கேள்வி கேட்டீங்க.
Thank you.
இங்கே வந்து நமக்கு அந்த ஒரு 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 ஏதாவது ஒரு சிக்கல் அப்படின்னா உடனடியாக நம்ம வந்து ஒரு தீர்வுல ஆய்வுகள் செய்யாம இல்லை வந்து நம்ம உடனடியாக ஒரு தீர்வு கொடுக்கணுங்கிற ஒரு நெருக்கடியில் இருக்கோம். நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்குது. பட் அந்த அதற்கான ஒரு புரிதலை உண்டாக்குவது தான் இந்த மாதிரியான ஒரு முதல்ல ஒரு 10 பேர்கிட்ட வந்து களத்தில் இருக்கிறவர்கள்ட்ட அவங்கள்ட்ட லிசன் பண்ணுவோம், லிசனிங் டூர்ம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி முதல்ல அனாலிசிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போவோம் அப்படின்னுட்டு தான் இந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி இது வந்து பல்வேறுபட்ட மனிதர்கள் வந்துட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் கூட நதிநீர் இணைப்பை பற்றி அந்த ஒரு முக்கியமான ஒரு மனிதர் வராரு. ஸோ இப்போ இந்த மாதிரி இதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, என்ஆர்ஐயை பொறுத்தவரை என்னுடைய கருத்து அந்த இது என்ன தோணுச்சுன்னா, இங்கிருந்து நாம் கொடுக்கக்கூடிய உதவிகள் ப்ராபப்ளி வந்து ஒரு இந்த ஆண்டுக்கான ஒரு தீர்வாக இருக்கும். நிறைய பெரும்பாலான பொருளாதார ரீதியான உதவிகள் அனைத்துமே இந்த ஆண்டுக்கான தீர்வாக இருக்கும். ஒரு மாடு கொடுக்கறதா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஒரு விவசாய இது பண்ணுறதா இருக்கலாம். இது எல்லாமே அது தேவை. அது வந்து உடனடி அதாவது tactical approach. But strategic approach அப்படின்னு சொன்னால் லாங் டேர்மில் வந்து அந்த இதில் வந்து ஒரு விடயம் என்ன நம்ம பண்ண முடியும் அப்படின்னா, மேபி நம்மளுடைய 234 தொகுதிகள் இருக்குது, நிறைய வந்து 32 மாவட்டங்கிறது ரொம்ப பெரிய இடம். அதையும் தாண்டி ஒவ்வொரு ஒரு ஒரு சின்ன சின்ன பகுதிகளாக அங்கங்கே இந்த இவங்க ஐயா சொன்ன மாதிரி ஒரே ஒரு பேரில் நம்ம வந்து ஒரு சந்தை உருவாக்க முடிஞ்சதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு உதவ முடிஞ்சதுன்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். NRI people can invest. அது ஒரு சந்தை உருவாக்க முடிஞ்சதுன்னா, ஒரு 5 பேர் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு சந்தையை உருவாக்குறது, இது எல்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு பண்ண முடிஞ்சதுன்னா அதுக்கு அது வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு உழவர் சந்தை மாதிரி ஒரு செயின் ஆஃப் இது வந்து இன்னொரு பிராண்டில் தமிழகம் முழுக்க இருந்துச்சுன்னா அதில் வந்து அவங்க சொன்ன மாதிரி ஏதோ ஒரு மலையில் விளையக்கூடிய காய்கறியை வந்து அந்த போட்டாங்கன்னா அந்த செயினில் ஃபுல்லாக அப்படியே போய் சேரும். தஞ்சாவூரில் இருக்கிறவங்க வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்க முடிஞ்சுது அப்படின்னா டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க்கை அது வந்து விவசாயிகளுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். அது I think அது என்ஆர்ஐ அவங்கவுங்க அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவர்கள் இணைந்து பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை தான் இருக்குது. அது குறித்து சிந்திக்கலாங்க. நன்றி.
உயிர்ன்ற ஒரு குரூப் இருக்குங்க இல்லைங்களா, அது எந்த அளவுக்குன்னு பார்க்க முடியுங்களா?
Thank you sir.
உயிர்னு ஒரு ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் மார்க்கெட்னு சொல்லிட்டு ஒரு இது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கல்ல.
நீங்கள் அந்த உயிர்
அது தெரியலங்க. அது எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச வரையும் அவங்க சொந்த சொல்லுங்க ஐயா.
நான் ரெண்டு கருத்து சொல்கிறேங்க. உயிர் ஆர்கானிக், உயிர் Agriculture லிமிடெடுங்கிறத ஆரம்பிச்சதுல 400 மெம்பருங்க. அது 7 பேரில் 400 மெம்பர். அவங்க வந்து நல்லா செஞ்சுட்டு, நான் வந்து தவிர்க்க முடியாத காரணம் வெளியே வந்துட்டேங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்க நல்லா செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேங்க.
ஓ ஓகே. நான் ஆக்சுவலி இங்கே இப்போ பார்க்கும்போது இப்போ கோயம்புத்தூரில் பிரான்ச்சஸ் இருக்குது, அந்த மாதிரி நிறைய இது ஆரம்பிச்சிருக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அந்த மார்க்கெட்டிங் பிளேஸ் பற்றி பேசுறதுனால ஏன் நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் இதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா புதுசாக தானாக பண்ணணும் தானாக பண்ணணுங்கும்போது பிரச்சனை வரத்தான் செய்யும். நம்ம ஏதாவது ஒன்று எடுத்துட்டு அதையே அட்டசிச்சு எல்லா இடத்துலையும் ஓப்பன் பண்ணணும்.
ஆமாம்
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கவங்களோட சேர்ந்துக்கணும். ஸோ அதனால அந்த பாயிண்ட் சொன்னேன்.
ஆமாம் சரி, நீங்கள் உங்கள் பாயிண்ட் கரெக்டுங்க. பட் வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறவங்கள வந்து நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு எதையுமே இறங்குங்க. நம்பி முழு எதையுமே வந்து பார்த்தோம் வந்து நம்பணுங்கிற மாதிரி இறங்கக்கூடாது. அவங்க ரிலேபிளாக இருக்காங்களான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் அது ஒரு கம்மி பண்ணுங்க. All the best.
நன்றிங்க.
நன்றிங்க ஐயா.
நாங்கள் கூட எங்கள் விழுதுகள், நம்பிக்கை விழுதுகளில் நாங்கள் கூட ஒரு க்ரௌடு ஃபார்மிங்னு ஒரு குரூப் ஒன்று ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கோம். அது ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி லாங் டேர்ம் ப்ராஜெக்ட் தான். அது இன்னும் டீட்டெயில்ஸ்லாம் இப்போ தான் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். டைரெக்டாக ஃபார்மர்ஸ்டேருந்து 3 மாதத்துக்கு தேவையான பொருட்களை வந்து அமெரிக்காவில் இருக்கிறவங்க கொள்முதல் பண்ணுற மாதிரி பண்ண முடியுமா, அதுக்கு என்ன கவர்மெண்ட் ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப கொஞ்சம் காம்ப்ளெக்சிட்டியாக இருக்கிறதுனால நிறையா அப்ரூவல்ஸ்லாம் வாங்க வேண்டியிருக்கு. இடம்லாம் வேணுங்கிறாங்க. நாங்களே ஒரு ஹோல்சேல் அமைப்பு நிறுவனம் அமெரிக்காவில் அப்படிங்கிறாங்க, ரீட்டைல் அமைப்பு ஒன்று வேணுங்கிறாங்க. ஸோ அதனால் யோசிச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் கூட ஒன்று பேசிகிட்டு இருக்கோம். ஐயா, உங்களுக்கு ஒரு தகவல்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். செய்யுங்க. ஆரம்பத்தில் ஒரு சிரமமாக தான் இருக்கு. I wish you success.
நன்றிங்க சங்கர். இது போல நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுமே வந்து கண்டிப்பா வந்து, அதாவது ஒரு விவசாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு சவால்கள் அப்படின்னாலும் சவால்களை நம்ம இருக்கிறப்பதான் வந்து அதுக்கான தீர்வுகள் வந்து இன்னும் நிறைய வரும் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து அது விவசாயம் சார்ந்த விழிப்புணர்வும் சரி, விவசாயம் சார்ந்த மற்றவர்களுடைய பங்களிப்பும் சரி அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது உலக அளவில். அது வந்து ஒரு மிகவும் ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையா பார்க்கிறோம். அதுக்கான ஒரு முத்தாய்ப்பான இந்த நிகழ்ச்சியில வந்து நீங்க எல்லாரும் ரொம்ப ஆர்வமா ஒவ்வொரு வாரமும் கலந்து கொண்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, அதாவது கிட்டத்தட்ட நிகழ்ச்சியின் இறுதியில் இருக்கிறோம்.
மகேந்திரன்
சொல்லுங்க,
ஒரே ஒரு தப்பா நினச்சிக்காதீங்க, சங்கர் தான். ஐயா, நீங்களும் இது மாதிரி இயற்கை விவசாயத்துல இருக்கீங்க.
கேளுங்க.
இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து இதோட விழிப்புணர்வு இருக்கே தவிர நிறைய பேர் வந்து இது ரீச் ஆகணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒரு இது, அதுவும் எங்களோட ஒரு பாயிண்ட்ல இருக்கு. இது வந்து எக்கனாமிக்கலாக இதோட ஒரு இதெல்லாம் வந்து பாயிண்ட் பை பாயிண்ட் திருக்குறள் மாதிரி ஒரு 20-30 துளிகள் மாதிரி ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கா, இல்லை ஏதாவது வெப்சைட்ல எங்கேயாவது இருக்கா? மகேந்திரன், உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கூட சொல்லுங்க. நம்ம வந்து இதை ஒரு ஃபேஸ்புக் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ விவசாயிகள் அவங்களோட குடும்பத்துக்கு அவங்களோட பசங்க யார் மூலமாவது அவங்களுக்கு தெரிய வைக்கலாம். இல்லை போஸ்டர் அடித்து கிராமத்துகளில் வந்து இதை மாதிரி பண்ணுங்க, இந்த உரத்துக்கு பதிலாக இதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்னதாக அவங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக ஏதாவது இன்ஃபர்மேஷனாக கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கோம். அது கூட அதுக்கு ஏதாவது ஒரு இடத்துலேருந்து இன்ஃபர்மேஷன் கேதர்
அவசியம்
Sir
பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
அவசியம். இது ஐயாவோட அந்த முகநூல் குழுமத்திலையும் வந்து எல்லாரும் இணைஞ்சு
பாருங்க, என்ன சிறு விவசாயிகள் விடிவெள்ளின்னு ஒரு பக்கம் இருக்குங்க.
சொல்லுங்க.
ஹலோ, சிறு விவசாயிகள் விடிவெள்ளின்ட்டு எனக்கு ஒரு பக்கம் இருக்குங்க. அதில் முடிஞ்ச அளவுக்கு வந்து எனக்கு கிடைக்கிற கருத்துக்கள், என்னுடைய அனுபவங்கள் எல்லாமே வந்து அதில் பதிவு பண்ணிருக்கிறேங்க. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அதிலே கிடைக்குங்கிறது என்னுடைய எண்ணம். ட்ரை பண்ணி பாருங்க.
நன்றிங்க.
அந்த அந்த லிங்க் ஏதாவது கொஞ்சம் மகேந்திரன் லிங்க்கை கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க.
அதே போலதான்
ஐயாட்டங்க.
அவசியம். நீங்க அப்படியே தேடலாம். அதாவது முகநூல் குழுமம் ஒண்ணு இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்கிட்ட தொடர்பு கொள்றாங்க. நிறைய இளைஞர்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு.
தமிழ்ல வந்து போடுங்க. தமிழ்ல
ஐயா சொல்லுங்க.
சிறு விவசாயிகள் விடிவெள்ளின்னு போட்டீங்கன்னாவே ஃபேஸ்புக்கில் வந்துடும்.
ஓ, ஃபேஸ்புக்கில் இருக்குதா? சரிங்க ஐயா.
ஆமா, Facebook குரூப் அது, முகநூல் குழுமம் அது. அருமை நண்பர்களே, இப்போது நம்ம கேள்விகள் எதுவும் இல்லை அப்படின்னா நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். அதாவது ஒரு பாரம்பரிய விவசாயம், அதை சார்ந்த ஒரு நவீனத்துவமான பார்வை அப்படின்ற மாதிரி ஐயா வந்து பல ஒரு அறிவியல் சம்பந்தப்பட்ட ஒரு தகவல்களும் சரி, ஒரு பிராக்டிக்கல் அப்ரோச் அப்படின்ற மாதிரி நடைமுறையா வந்து என்னென்ன செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியான பல தகவல்கள் வந்து ரொம்ப அருமையான ஒரு தகவல் பகிர்ந்துக்கிட்டாங்க. பல பேருக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும். நம்முடைய வந்து நிறைய விவசாயிகள், விவசாய ஆர்வலர்கள், அதாவது இங்கிருந்து அமெரிக்கால இருந்துட்டு இந்தியாவில போயிட்டு அந்த ஒரு முழுக்க ஒரு அதி தீவிரமா விவசாயிகள் பண்ணிட்டு இருக்கிற நிறைய பேர் வந்து நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க. எல்லாருக்கும் வந்து கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். இந்த நிகழ்ச்சியின் பதிவுகள் தொடர்ந்து நம்மளுடைய ValaiTamil Radio அதுல வந்து நீங்க iTunes as well as ஆண்ட்ராய்டுல வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம், கேட்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை 10 மணி, அதாவது கிழக்கு நேரம் அதுல வந்து நான் அதை பத்தி ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்கோம். நீங்க அதை கேட்கலாம் தொடர்ந்து. அது இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் நம்முடைய ஐயா காளி ஐயா அவர்கள் போல பல கள வேலைகள் செய்தும், அதாவது விவசாயத்துல வந்து பல அறிவுபூர்வமான பல வேலைகள் செய்து கொண்டிருக்கிற பல பேரை வந்து நம்ம சந்திக்க போறோம். தொடர்ந்து நிறைய நேரடியா உரையாடுற ஒரு அருமையான வாய்ப்பு இந்த நிகழ்ச்சி மூலமா இருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள். நாம் விவசாயம் காப்போம் என்கிற ஒரு முக்கியமான ஒரு இதோட எல்லாருமே வந்து சேர்ந்து அந்த சேர்ந்து பயணிப்போம். மிக்க நன்றி அனைவருக்கும்.